ஆண்டராக இயேசு கிறிஸ்து கத்தருடைய சமூகம் இருந்தது அவர் பிதாவின் குமாரன் என்பதனால் மட்டுமல்ல மாம்சத்தில் நம்மை போல காணப்பட்டார் அழகாக வந்தாரு போனாருன்னு இல்லாமல் அவர் முப்பது ஆண்டு காலம் தச்சனுடைய வீட்டிலே குமாரனாக யோசப் குமாரியால் காணப்படுகிறார் கீழ்படிந்தவராய் காண முப்பது ஆண்டு காலம் தலையாய க குணாதிசிய என்னன்னு கேட்டால் கீழ்ப்படிதல் அதிகப்படியான வருஷங்கள் கீழ்படிதல செலவு செய்தார் இது மனசு ஏற்றுக்கொள்ள முடியுமா ஊழியத்துக்கு வந்த உடனே நேராக நான் எது உச்ச உச்சகட்டம் எதுவும் அதில் நான் இருக்கணும்னு நினைக்கிறது என்னுடைய அறிவியனம் மதிய இனம் பெரும் பகுதியான நேரத்தை காலத்தை வருஷங்களை செலவு செய்ய முடியுமா எவ்வளோ அடங்கி தான் போகிறது அப்போ நானும் எனக்கென்று ஒரு ராஜ்யபாரம் எப்படி உருவாக்குறது என் வயசாகிறது என் சிங்காசனம் இது எல்லாம் அவங்களுக்கு மாம்ச காரியத்தில் கொண்டு போய்விடுவேன் இந்த அபிஷேகம்தான் சிறைச்சாலை இருக்கிற யோசேப்பை நேரே கொண்டு போகிறது சிங்காஸ்துக்கு நேர சிங்காஸ்தில் இருக்கிறவனுக்கு ஒரு தேவை யோசேப்பின் தேவை யாருமே கண்டு கொள்ள மாட்டாங்க உங்களுடைய தேவையோ உங்களுடைய எதிர்காலமோ உங்களுடைய முன்னேற்றத்தில் யாருமே அவர்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்ட மாட்டாருங்க அந்த மாதிரி அக்கறை எடுத்துக்கொள்ளல நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் அவன் தேவைக்கு ஒன்று பயன்படுத்த தான் நினைக்கும் உலகம் அவன் அவன் தேவைக்கூளை பயன்படுத்ததான்னு நினைப்பாங்க பார்வனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை சொப்பனத்தில் ஒரு கலக்கு வந்துடுச்சு கலங்குதல் ஒரு கலைஞன் இருக்கிறான் என்ன செய்யறதுன்னு தெரியல தேசத்தை ஆளுகிறவன் சொப்பனத்தையும் அற்பமாக என்ன முடியல அது என்னமோ வித்தியாசமாக இருக்கிறது அது ஜோசியம் ஜாதகம் எல்லாம் பார்த்து ஒன்றும் கடை மனசு ஏற்றுக்கொள்ளலை இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான் அபிஷேகம் பண்ண பண்ணப்படுது சரி அவனை எங்கே இருக்கிறான் அவன் நம்ம சிரிச்சு அழுக்கிறான் கூப்பிடியா கேஸ் அது பூசா பூசாது அவ்வளோதான் அபிஷேக நுகத்தடிகளை முறிக்கும் ஆனால் இந்த அபிஷேகம் கிரியை செய்வதற்கு வெளிப்புறத்தில் அபிஷேகம் ஆனால் இந்த மனுஷன் தேவ சமூகம் என்ற ஒரு அலுவலகத்தின் கீழே காணப்படுகிறான் இறை அலுவலகத்தின் கீழே காணப்படுகிறான் ஹி வாஸ் ஃபவுண்ட் அண்ட் வாஸ் நோன்இஸ் வேர்ல்ட் கூட்டாரம் தேவ சமூகம் அதற்குத்தான் சொல்லுகிறேன் அந்த யாக்கோபுடைய வீட்டில் இருக்கிறது அவன் வாஞ்சியும் இல்லை விருப்பமும் இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டது அங்க வெறுப்பும் இல்லை விருப்பமும் இல்லை அப்படியே கடந்து வருகிறான் மறுபடியும் தேவன் இணைக்கிற காலம் வரைக்கும் கொஞ்சம் புத்தி தெரிஞ்சதும் கொஞ்சம் பணம் வந்தோடனே உடனே ஓடிடல அவர்கள் தான் தேடி வருகிறாங்க எகிப்துக்கு இவன் பாருங்க சில பசங்களை பார்த்தீங்கன்னாக்கா வளர்ந்து நல்லா வரும் எட்டு வயசு தொலைஞ்சிரும் சிலதெல்லாம் இது உண்மையிலே நடந்த காரியம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்தோன்னா மறுபடியும் ஊருக்கு ஓடி போய்டும் கொஞ்சம் காசுலாம் தேர்ந்தோம் இது அந்த மாதிரி இல்லை